அறிஞர்களை பொறுத்த வரைக்கும் பிராமணிய கொள்கையுடைய சமஸ்கிருத மொழி வந்து நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது, சமஸ்கிருதத்தின் குட்டியாக இந்தி மொழி இருக்கின்ற காரணத்தால் அதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை முப்பத்தி எட்டுல தொடங்குறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல. அதுல ஈவேரா அதுக்கு முன்னாடி மறைமேடையில கடுமையான சைவ மதத்தையும் வைணவ மதத்தையும் திட்டிக் கொண்டிருந்த ஈவேரா இந்த மொழி போராட்டத்தில் தமிழர்கள் கிளம்புவதை பார்த்து போய் ஒட்டிக்கிறார். போய் ஒட்டிக்கிட்டு அங்க வந்து ஒரு பொது சைவ அறிஞர்கள்லாம் ஓரம் கட்டி விட்டு அந்த போராட்டத்துக்கு அவரே தலைமை தாங்கி அவரே நடத்தியதை போல ஒரு பிம்பத்தை வந்து அன்றைக்கு வந்து உருவாக்கி விட்டார்கள். ஆனா நீங்க நல்லா பார்க்கணும், பெரிய ஈவே ராமசாமி வந்து அந்த போராட்டத்தை வந்து நடத்தி சிறைக்கு போறாரு. சிறைக்கு போயிட்டு வெளியே வராரு. உடனே அவருக்கு புத்தகம் தயாரிக்கிறாங்க, தமிழர் தலைவர் பெரியார் அப்படின்னு புத்தகம் தயாரிக்கிறாங்க. சரி, தமிழர் தலைவராக இருக்கட்டுமே, கடைசி வரைக்கும் அவர் தமிழர் தலைவராக இருந்தாருன்னா கிடையாது. இந்த போராட்டம் முடிஞ்சு அவர் சிறைக்கு விட்டு வெளியே வந்த போது தமிழ்நாடு தமிழருக்குங்கிற கோரிக்கை வந்து திராவிட நாடு திராவிடருக்கேன்னு மாத்திராரு. அப்போ இவங்க அன்னைக்கு அந்த புத்தகம் போட்டவங்க இன்னைக்கு வரைக்கும் அது குத்து கிருஷ்ணசாமி முயற்சியில அந்த தமிழர் தலைவர் பெரியாருங்கிற புத்தகமே அன்றைக்கு வெளியே வந்தது. அத அப்ப அப்ப தமிழர் தலைவர் பெரியார் வந்து திராவிட நாடு திராவிடருக்கே அப்படின்னு மாறின பிறகு அவர் திராவிட தலைவராக மாறி இருக்கணும், மாறல. இன்னைக்கு வரைக்கும் அது வீரமணி வரைக்கும் அந்த பட்டத்தை வந்து போட்டுட்டு வராங்க. அப்போ அவங்களுக்கு என்னன்னா, தமிழர் மெய்யியலை அழிப்பது ஒன்று, இன்னொன்று என்பது இன இனத்தோட அடையாளத்தை மறுப்பது, தமிழ் மொழியை எதிர்ப்பது, அதுக்கு வந்து காட்டுமிராண்டி மொழி என்று சொல்லுவது. அப்புறம் இன்னொன்று என்பதுதான் தமிழர்களுக்கு என்று வரலாறு கிடையாது, அவர்களுக்கு என்று தமிழ் மெய்யியல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரலாற்றை மறுப்பது. இன்னொன்று வந்து இன அடையாளத்தை ஒழிப்பது, திராவிடர்கள் தான் தமிழோட அடையாளம், அதனால வந்து திரா திராவிடன் சொன்னா பிராமணன் வரமாட்டான், தமிழன் சொன்னா பிராமணன் வந்துடுவான்னு சொல்லிட்டு பிற மொழியாளர்கள் ஆதிக்கத்திற்காகத்தான் அந்த திராவிடங்கிற சொல்லையே வந்து அவங்க வந்து உருவாக்கி அதை தொடர்ந்து வந்து பெரியார் வந்து கடைசி வரைக்கும் அவர் ஐம்பத்தாறுக்கு பிறகு தமிழ்நாடு தமிழருக்குங்கிற கோரிக்கை வந்தாலும் கூட தன்னுடைய திராவிட கழகத்தின் பெயரை வந்து மாற்றவே இல்லை.